ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to S P Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோ E Cycle Conversion Kit பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த twenty four volt two fifty watts மோட்டரை பற்றின வீடியோ நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து போட்டிருந்தேன், அதாவது இந்த சைக்கிள் கன்வர்ஷன் கிட்ட பற்றி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் நம்மளோட ஷாப்பில் இதை ஸ்டாக் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கும். ரொம்ப நாளாக வந்து இதை நம்ம பண்ணுறது கிடையாது கிட்டு வந்து, அதுக்கு நிறைய காரணங்கள் இருந்துச்சு. என்ன அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன் இந்த வீடியோவில். இப்போ மறுபடியும் இதை வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கிட்டோட ரிவ்யூ பார்த்துடலாம். அண்ட் இந்த கிட்டோட காஸ்ட் என்ன, இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, இதில் என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான பேசிக்கான ஒரு சின்ன ரிவ்யூ இந்த கிட்டை பற்றி என்ன அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாருக்காச்சும் தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த E Cycle Conversion கிட்டோட பாக்ஸ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன பிக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக வந்து காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கண்ணுக்கு தெரியுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜர், பேட்டரி சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் one point six amps charger இது. இதே நம்ம ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ கைஸ், இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். So twenty nine point four volt one point six amps twenty four volt battery நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். Lithium battery, lithium ion, lithium ferro phosphate ரெண்டு பேட்டரியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜர் மூலிமா நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து வந்துடும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் பேட்டரி மட்டும் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரை பற்றி பார்த்துடலாம். ஸோ இதில் இருக்க இந்த மோட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் ரன் ஆகக்கூடிய two fifty watts brush type D C motor இது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதோட டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Rated voltage twenty four volt D C, output power வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வாட்ஸ், இரநூத்தி ஐம்பது வாட்ஸ் அப்படிங்கிறத வந்து போட்டிருக்காங்க. அண்டு ஸ்பீடு ஆர்பிஎம் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆர்பிஎம் வந்து கொடுத்துருக்காங்க. கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் எடுக்கும் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மோட்டரோட குவாலிட்டி எல்லாமே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இதில் கொடுத்துருக்க, அதாவது இந்த கிட்டில் இருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல குவாலிட்டியானதான் பார்த்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஏன்னா இந்த கிட்டில் நிறைய பக்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதனால் கஸ்டமருக்கு இது நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்றதுனால நல்ல குவாலிட்டியான பொருளை தான் வந்து பார்த்து சேலுக்கு வந்து எடுத்துன்னு வரோம். கண்டிப்பாக இந்த கிட்டு நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு, மோட்டரோட அவுட்லுக் எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கியர் டைப் மோட்டருன்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கியர் இருக்கும், லோ ஸ்பீடு. ஸோ மோட்டரோட குவாலிட்டி அண்ட் இதோட டார்க்கு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸ்பீடு ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு வந்து போகும். இதில் இதை எடுத்து ஓரம் வச்சிடலாம். அடுத்த பாக்ஸ் உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெட்லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்டு இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஹார்ன் இருக்கும். அண்டு ஸ்விட்ச் லைட் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதுக்கான ஸ்விட்ச் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. ஸோ இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெட்லைட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி லெவல் இண்டிகேட்டர், எவ்வளோ பேட்டரி பவர் இருக்குது அப்படிங்கிறது இண்டிகேட்டர் மூலிமா நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்டேஜாக உங்களுக்கு காமிக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து இருக்குது, லைட் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது. இதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஹாரனுமே உங்களுக்கு இருக்கும். தேவைப்பட்டால் ஹாரன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதே எடுத்து ஓர வச்சிடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரிப் வந்து கொடுத்துருக்காங்க லெஃப்ட் சைடுக்கு. ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா த்ராட்டில் வரும் உங்களுக்கு. இந்த த்ராட்டிலோட குவாலிட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டி தான். நீங்கள் மற்ற இடத்துல பார்த்த கிட்டை விட இந்த கிட்டு வந்து பார்த்திங்கன்னா டிசைனில் இருக்கட்டும் குவாலிட்டியில் இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா த்ராட்டில், இதையும் எடுத்து ஓர வச்சிடலாம். அடுத்ததாக இந்த மொத்த செட்டையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கண்ட்ரோலர் இது. இந்த கண்ட்ரோலர் யூனிட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து உங்களுக்கு பாக்ஸில் வந்து வந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேட்டரிக்கான பவர், இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டருக்கான power and throttle, horn, back light எல்லாத்துக்கும் தேவையான ஒயர்ஸ் எல்லாமே இதில் வந்து வந்துடும் உங்களுக்கு. இதே எடுத்து ஓர வச்சிடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஷீல்டு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்மளோட சைக்கிளில் இந்த மோட்டரை வச்சு ஃபிட் பண்ணுறதுக்கான ஷீல்டு இது. ஸோ இதை வச்சு தான் நீங்கள் ஃபிட் பண்ணி கரெக்டாக வந்து யூஸ் பண்ண முடியும். அதுக்காக ஒரு ஷீல்டு வந்து நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா திக்னஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ சீக்கிரத்தில் பெண்ட் ஆகாது, டேமேஜ் ஆகாது. இதே எடுத்து ஓர வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் லிவர் இருக்குது. உங்கள் நார்மல் பிரேக்கை கட்டிட்டு அதோட பிரேக் ஒயர் எல்லாமே இதில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். பிரேக் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. பிரேக் பிடிச்சா ஆக்சிலேட் ஆகாது. இந்த மாதிரி ஒரு சில ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒர்க் ஆகும். அண்ட் இதை சார்ஜ் பண்ணுறதுக்கான அந்த பின்னுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஏன்னா சார்ஜரில் வந்து இந்த டைப் ஆஃப் பின்னு தான் வரும், ஃபீமேல் பின்னு உங்களுக்கு. இதில் வந்து மேலே வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் பேட்ரிக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கீ செட்டு இது. இது ஆன் பண்ணும்போது தான் உங்களுக்கு கண்ட்ரோல் மூலிமா போயிட்டு மொத்த செட்டப் வந்து ஒர்க் ஆகும். அதுக்காக ஒரு கீ செட்டு, ரெண்டு சாவி. அடுத்தபடியாக இன்னொரு பிரேக் வந்து இருக்குது, லெஃப்ட் பிரேக்கு, லைட், அதாவது ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு பிரேக் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது இதில். அதுக்கு தேவையான அந்த கிளாம்பு அண்டு நெட்டு போல்ட்டு அது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க ஒரு பேக்கெட்டில். இது வந்து ப்ரீவில் செட் வந்து கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா. நீங்கள் வந்து சைக்கிளில் வந்து இப்போ நான் ஈவி சைக்கிளாக மாற்றுறீங்க அப்படின்னும் போது பெடலும் பண்ணுற மாதிரி இருக்கும், இது இல்லாமல் நீங்கள் மோட்டர் மூலியமாக ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படின்றதுனால டபுள் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரீவில் வந்து போடணும். ஒன்று வந்து பெடலுக்காகவும் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மோட்டருக்காகவும். அப்படி இல்லைன்னா ஒரே சைடு கூட ரெண்டு ப்ரீவில் போட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கான ப்ரீவில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டியுமே நல்லா தான் இருக்குது. அதுக்கு தேவையான அந்த குட்டி செயின், மோட்டர் டு வீலுக்கு போகக்கூடிய செயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் ஆக்சில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆக்சிலுக்கும் நார்மலாக இருக்க ஆக்சிலுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் லென்த் அதிகமாக வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் டபுள் சைடு பிரிவில் போடுற மாதிரினாலும் இல்லை ஒரே சைடு ரெண்டு பிரிவில் போடுற மாதிரினாலும் நீங்கள் இதில் வந்து போட்டுக்கலாம். அதுக்காக ஆக்சில் வந்து கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட்டாக இந்த செட்டு, இதில் தான் வந்து ப்ரீவில் மாட்டுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை கனெக்ட் பண்ணுறதுக்கான கனெக்டர்ஸ் ஒரு பேக்கெட்டில் இருக்குது. மற்றபடி பாக்ஸில் எதுவும் கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த twenty four volt cycle kit கூட வர காம்போ. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மோட்டர், அதுக்கு தேவையான controller, headlight, brake lever, chain axle and freewheel set. Next வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர், மோட்டரை ஹோல்டு பண்ணுறதுக்கான பிளேட்டு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காம்போ உங்களுக்கு வந்து வந்துடுது. இது தவிர வேறு என்ன நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேட்டரி மட்டும் தேவைப்படும். டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் ஏஹெச், பதினஞ்சு ஏஹெச்சில் ஸ்டார்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும் பேட்ரி. இங்கே இருக்க எல்லா அக்சரிஸை வச்சு கண்டிப்பாக நீங்கள் நார்மல் சைக்கிளை ஈவி சைக்கிளாக மாற்றலாம். பட் அது அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. எதனால் நான் சொல்கிறேன்னா, இந்த கிட்ட நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டேன். அப்போதைக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மார்க்கெட்டில் செல் பண்ணியிருந்தாங்க. நார்மல் சைக்கிளை இ சைக்கிளாக ஈஸியாக மாற்றிடலாம், கம்மி ரேட்டில் மாற்றிக்கலாம், ஒரு ரூபா கொடுத்தா போதும், நீங்கள் ஐம்பது கிலோமீட்டர் போகலாம், நூறு கிலோமீட்டர் போகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லி வீடியோ போட்டிருந்தாங்க. நிறைய பேர் சம்பாரிச்சாங்க இதை வச்சு, அப்படி தான் சொல்லலாம். கஸ்டமருக்கு வந்து பெருசாக வந்து யூஸ் ஆகலை இந்த கன்வர்ஷன் கிட்டு. மே இப்போவுமே வந்து அப்பன்னு கிடையாது, இப்போவுமே வந்து நிறைய கஸ்டமருக்கு வந்து யூஸ் ஆகலை. இது ஒர்த்து தான், இது வந்து வாங்குறது வந்து ஒர்த்து இல்லை, ஒர்த்லெஸ் ப்ராடக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலை. இதை வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ண தெரியல, அதாவது அசம்பிள் பண்ண தெரியல சைக்கிளில், இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான். அப்போ நான் அந்த கிட்டு வந்து வாங்கி இ சைக்கிள் மாதிரி பண்ணலாம், பண்ணி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த கிட்டு வந்து வாங்கினேன். பட் நம்ம இந்த செயின் டிரைவ் மோட்டர் அப்படின்றதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் சைக்கிள் வந்து அதை போட்டு இன்ஸ்டால் பண்ணி ஓட்ட முடியல. இதுக்கு யாருக்குமே பண்ண தெரியல பொதுவாக. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு இதை பற்றி தெரியும், நான் வந்து இந்த சைக்கிள் வந்து பண்ணிக்கலாம். பட் இதை பற்றி தெரியாதவங்க இ சைக்கிளாக மாற்றணும் அப்படின்னா ஒரு ஆள்கிட்ட எடுத்து போகணும். அவங்களுக்கும் இதை பற்றி பெருசாக தெரியாது. ஒரு நார்மல் சைக்கிள் மெக்கானிக்கிட்ட எடுத்து போனோம் அப்படின்னா அவங்களுக்கும் இது எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் தெரியல. ஏதோ பண்ணி கொடுத்துட்றாங்க, கொஞ்ச நாள் ஓடுது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா இந்த செயின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லூஸ் ஆகிடுது, செயின் கழட்டிக்குது. அதே மாதிரி இந்த பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்மளோட சைக்கிளை பேக் வீல் வச்சு டை ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மோட்ரு வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணுவோம். இந்த மோட்டரோட டார்க் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால ரொம்ப வெயிட் வச்சு நம்ம இழுக்கிறோம் அப்படின்னும் போது இந்த பிளேட் அப்படியே பெண்ட் ஆகுது, லைட்டாக இப்படி உள்ளே போகுது. செயின் வந்து லூஸ் ஆகுது, லூஸ் ஆனால் டப்புன்னு கழட்டிக்குது செயின். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஒரு ரெண்டு பேரை உட்கார வச்சு நம்ம பெடல் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஒரு அழுத்த அழுத்தி மெரிப்போம், சைக்கிள் போவோம். இந்த மோட்டரில் ரெண்டு பேரை வச்சு பெடல் பண்ணோம் அப்படின்னா வண்டி மோட்ரு நல்லா போகுது, மோட்டர்லாம் எதுவும் கம்ப்ளைண்ட் ஆகாது அவ்வளோ சீக்கிரத்தில். பட் இந்த கண்ட்ரோலர் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இது மொத்தத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கண்ட்ரோல் யூனிட்டு. இது சீக்கிரமாக ஃபால்ட் ஆகிடுது, இது உள்ளே ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் ஆகிடுது இதில் ஓவர்லோடு எடுக்கும்போது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில பக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. கண்டிப்பாக யூஸ் ஆகும் எல்லாருக்குமே. ஆனால் இதை யூஸ் பண்ணும்போது நீங்கள் அசம்பிள் பண்ணும்போது ப்ராப்பராக யாராச்சும் பண்ணுறாங்களா, இல்லை இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ப்ராப்பராக தெரிஞ்சுக்கின்னு உங்களோட சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா அசம்பிள் பண்ணி போடுறீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இதை நான் சைக்கிளுக்கெலாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது, வேறு ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் இதெல்லாமே வாங்கி வந்து பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் இந்த சைக்கிள் கிட்ட பற்றி நான் சொல்லணும்னு நினச்சது. நான் வாங்கி இது யூஸ் ஆகாமல் போயிடுச்சு எனக்கு, அதனால தான் சொல்ல வரேன். என்னாலே வந்து இந்த டைப் ஆஃப் மோட்டரை ஒரு சைக்கிளில் போட்டு ப்ராப்பராக ரெடி பண்ணி ஓட்ட முடியல. அப்பப்போ ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்துக்கினே இருக்குது. இதில் நம்ம அப்பப்போ நோண்டிக்கினே இருக்கிறதுக்கு எதுக்கு இதை ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைக்கிளே தூக்கி போட்டு மோட்டர் எடுத்து மோட்டர் மட்டும் தனியாக வந்து வேறு ஒரு கஸ்டமர் கொடுத்தாச்சு. ஸோ நான் உங்ககிட்ட சொன்ன எந்த ஒரு விஷயம் இந்த கன்வர்ஷன் கிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து நார்மலான ப்ரஷ் டைப் பம்பு தான். இது பிஎம்டிசி மோட்டருன்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ளே வந்து ப்ரஷ் இருக்கும், ப்ரஷ் டைப் மோட்ரு. அதனால் இதோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வரும் கம்பேர் டு பிஎல்டிசி மோட்ரு. கம்மியாக வரும்னா லைஃப் வந்து கம்மியாக வரும், நீங்கள் போட்ட காசு வேஸ்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து கிடையாது. கண்டிப்பாக இந்த மோட்டரை கம்பேர் பண்ணும்போது B L D C motor best. But B L D C motor இதை விட கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஹப் மோட்டர் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோட்ரு வந்து வரும் உங்களுக்கு. அந்த கிட்ட வந்து ஹப் மோட்ரு வரும். அதுவுமே நான் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நான் சேனல் வந்து அப்லோட் பண்ணுறேன். கிட்ட இருக்குது, நான் ஃபோட்டோஸ் போடுறேன், அதை பாருங்கள். இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் டைப் பம்ப். இது ப்ரஷ் டைப்பில் செயின் டிரைவ் மோட்ரு. இது சைடில் வச்சு நீங்கள் செயின் மூலியமாக ரன் பண்ணுற மோட்ரு. இது ஹப் மோட்ருன்றது வீலுக்கு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். அதுதான் ஹப்பு. அதிலே மோட்ரு வந்துடுறதுனால அது பிஎல்டிசி மோட்டராக வரும். அதில் கம்ப்ளைண்ட் எதுவுமே வந்து வராது. அது இன்ஸ்டாலேஷனுமே ஈஸி. இது இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம். பட் இது நல்லா பண்ணிட்டீங்க, ப்ராப்பராக ஒர்க் ப அதை ஒர்க் பண்ணி அதை சைக்கிள் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுவுமே லைஃப் நல்லா தான் வரும். ஸோ பெருசாக குறை சொல்கிற மாதிரி வந்து கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில பக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்வர்ஷன் கிட்டில் நான் பார்த்துருந்தேன். நிறைய கஸ்டமர் சொல்லி இருந்தாங்க, அதை வச்சு தான் சொல்கிறேன். நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி கன்வர்ஷன் கிட்ட யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் என்ன நீங்கள் ப்ராப்ளம் வந்துச்சு உங்களுக்கு, இது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக வந்து சொல்லிட்டு போங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்து வந்து தெரிஞ்சுப்பாங்க. இதில் இருக்க இன்னொரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டாக சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ இது கண்ட்ரோல் யூனிட், இதில் ஏதாச்சும் நீங்கள் ஓவர்லோடு கொடுக்குறீங்க, அதிகமான கரண்ட் போகுது, இல்லை ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளத்தினால இது போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இது தனியாக கேட்கும்போது கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து கிடைக்காது. ஏன்னா கிட்டாக வாங்குறாங்க, கிட்டோட அப்படி கொடுத்துட்றாங்க மொத்தமாக. இதெல்லாம் மொத்தம் எல்லாமே ஃபுல்லாக வரும். வாங்கி இதில் ஒரு சின்ன ப்ராஃபிட் வச்சு அப்படியே கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்றோம். ஸோ இது தனியாக நம்ம இதுலேருந்து இப்போ ஒரு கஸ்டமருக்கு கன்வெர்டர் இந்த கண்ட்ரோலர் போயிடுச்சு அப்படின்னா அந்த கண்ட்ரோலர் மட்டும் தனியாக எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னும் போது மற்ற இந்த சாமான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். இது எப்பயாச்சும் ஒரு சில கஸ்டமர் கேட்பாங்க மோட்ரு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் இது ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ஹோல்ட் ஆகி நிற்கிது அப்படின்றதுனால மேக்ஸிமம் தனித்தனியாக மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா தரது கிடையாது. இப்போ இந்த த்ராட்டில் ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு தனியாக கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட இப்போதைக்கு இல்லை. இது மேபி ஃபியூச்சரில் வேணால் வரலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சைக்கிளுக்காக. இது twenty four volt two fifty வாட்ஸில் இந்த brush type motor, chain drive motor. இதே டுவெண்ட்டி ஃபோரில் டூ ஃபிஃப்டியில் பிஎல்டிசி இருக்குது ஹப் மோட்ரு டைப்பு. அடுத்து தேர்ட்டி சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வாட்ஸில் ஹப் மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது மூணு மாடல் இப்போதைக்கு ஸ்டாக் வந்திருக்கு. குவாலிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் ஆகிறது, ஓடாமல் இருக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நல்லா லைஃப் வரும் உங்களுக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல குவாலிட்டி தான். இந்த கிட்ட கூட உங்களுக்கு சார்ஜருமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றோம். சார்ஜரோட லைஃப் எல்லாமே கம்மியாக தான் வரும். பட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்புறம் தேவைப்படும் போது சார்ஜர் போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
இப்பயும் மறுபடியும் சொல்கிறேன், யாருக்காச்சும் இது தேவைன்னா மட்டும் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. எல்லாரும் இதை வாங்கி யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஏன்னா இது எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணவும் முடியாது. விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் தான் இதை ரெடி பண்ண முடியும். ஸோ இது நார்மலாக சைக்கிளை வந்து எல்லோரும் நீங்கள் சைக்கிளாக மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம், இ சைக்கிளாக மாற்றிக்கலாம், மெரிக்க வேணாம், பெட்ரோல் போட வேணாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லலை. கண்டிப்பாக இதுவும் ஒரு செலவு தான். இதுக்கப்புறம் இதில் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா அதுவும் ஒரு செலவு தான். செலவே இல்லாமல் அவ்வளோ சீக்கிரத்தில் எதுவும் பண்ணிட முடியாது. கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு ஒன்றா தான் வரும், பெட்ரோலுக்கும் ஈவிக்கும் பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியாது. பட் யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நல்லா பண்ணுவேன், நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கி வந்து தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இதை. மற்றபடி நல்ல குவாலிட்டியான பொருள் ஈஸியாக இன்ஸ்டாலேஷன் பண்ணணும்னா பிஎல்டிசி இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் அதை போஸ்ட் பண்ணுறேன், அதையும் வந்து பாருங்கள். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த கிட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாம மட்டும் வச்சிருந்தா நல்லா இருக்காது, நிறைய பேருக்கு சொன்னோன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கிட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறுரூவா ப்ளஸ் கொரியர் அந்த ரேட்டில் வந்து கொடுத்துன்னு இருக்கும். பெஸ்ட்டு ப்ரைஸ் தான். ஃப்யூச்சரில் குறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் தேவைன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த brush type brush type motor வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறு வித் எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் வரும். ஸோ மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நன்றி.